ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ராதாராஜன் ஜல்லிக்கட்டு மெரினாவில் நல்லா கரெக்டாக போயிட்டு இருக்கு, அமைதியாக போயிட்டு இருக்கு, சந்தோஷமா எல்லாரும் அதை போராட்டத்தை சரியான முறையில் செய்துட்டு இருக்காங்க. பட் உனக்கு என்ன பிரச்சனைன்னு தான் விளங்க இல்லை. 50,000 பேர் ஃப்ரீ செக்ஸ் கொடுத்தா அங்கே மெரினாவுக்கு வருவாங்க இளைஞர் மாதிரி சொன்னா நீ எதை வச்சு சொல்ற? முதல் முன்னனுபவம் எதுவும் இருக்கா உனக்கு?
அனுபவம்.
நீங்க என்ன போய் நின்றுருக்கியா? நீ தமிழ் பொம்பளையிலோ தமிழ் ஆம்பளையிலோ தமிழ் கலாச்சாரத்தோ தமிழ் பண்பாட்டை பற்றி நீ எப்படி கதைக்காத. மைக்கை கொடுத்து கரண்டை கொடுத்தா பேசிட்டே இருக்கலாம் நினைக்காத, சரியா? நீ பேசுறத கேட்கறாங்க, எல்லாரும் பாக்குறாங்க. பட் என்ன உனக்கு திருப்பி சொல்றாங்கன்னு நீ எதையும் கேட்கல இது வரைக்கும். அதான் உனக்கு பிரச்சனை. உனக்கு தமிழ் கலாச்சாரம் அவ்வளவு இலக்காரமா தெரியுது. உனக்கு ஜல்லிக்கட்டு பிரச்சனையா இல்ல ஃப்ரீ செக்ஸ் பிரச்சனையா? என்ன உனக்கு மெயின் பிரச்சனைன்னு சொல்லும். ஃபர்ஸ்ட் ஜல்லிக்கட்டு உனக்கு பிரச்சனையா இருந்தா ஜல்லிக்கட்டுல இருக்கிற பிரச்சனையை கண்டறி, ஜல்லிக்கட்டு அது கேஸை போடு, அது பிள்ளை செய்கிறவனா தண்டி. ஜல்லிக்கட்டு மொத்தமா வேணாம் வேண்டாம். நீ முதல் ஃபர்ஸ்ட் இங்க எல்லாம் பிரச்சனை நடக்கும், அங்க எல்லாம் போயிட்டு இங்க வா. ஃபர்ஸ்ட் முன்னுதாரணம் எங்களை இதுல தமிழ்ல இருந்து எடுக்க தேவையில்லை, சரியா? எல்லாருக்கும் நாங்க முதல் படிப்பிச்சு விட்டுருக்கோம். கலையையும் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் எங்களை வரலாற்றையும் எல்லாருக்கும் முதல் படிப்பிச்சு விட்டோம். சரியான முறையில அங்க எல்லாம் இருக்குது ஆதாரம். ஃபர்ஸ்ட் பாட்டி தமிழ்நாட்டை பற்றி.
அதுக்காக கேமராவை மெக்கங்கண்டோட பாஞ்சு வந்து போய் முன்னுக்கு சொல்றது இல்லை. ஃப்ரீ செக்ஸை காட்டினா இளைஞர்கள் எல்லாம் வந்து நிற்பாங்கன்னு சொன்னா இது வந்து ஒரு அனுபவம் உள்ளவன் தான் பேசலாம் அப்படின்னு சொன்னா இளமையில நீங்க நல்லா துள்ளி குதிச்சிருக்கிறீங்கன்றதான் எங்களுடைய அர்த்தம்.
உங்க வயசுக்கு இதெல்லாம் தேவையில்லாத ஒரு கருத்து. உனக்கு விலங்குன ஏதாவது ஜல்லிக்கட்டு எங்கேயாவது போய் பார்த்துருக்கியா ஃபர்ஸ்ட்? இல்லாட்டி ஜல்லிக்கட்டை பாக்குற தான் அந்த காத்தா உணவு பாட்டுருக்கா அவன் உடம்புல. ஜல்லிக்கட்டை பற்றி ஃபர்ஸ்ட் கதைக்கிறா. ஜல்லிக்கட்டை சரி, ஜல்லிக்கட்டை பற்றி கதைக்கிற. இந்த நிறைய டிவி ப்ரோக்ராம்ல வந்து நாங்கள் சீமா அண்ணா கேட்கிறாரு, மற்ற நம்மட கார்த்திகேய சிவசேனாதிபதி அண்ணன் கேட்கிறாரு, இப்படி நிறைய பேர் உனக்கு நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க தானே. என்னதுக்கு தலையை குனிக்கிற? ஃப்ரீ செக்ஸை பற்றி கேட்கிறோம், மெக்க நிமித்தி கொண்டு நிமித்தி கேட்கிறவங்க அதுக்கு பதில சொல்றதுக்கு அங்கே போயிட்டு இல்லை. ஃபர்ஸ்ட் அதுக்கு பதில படிவ சொல்லு, ஒவ்வொரு கேள்வி இருக்கும் படிவ பதில சொல்லு. அப்புறமா வந்துட்டு ஃப்ரீ செக்ஸை பற்றி எல்லாம் செப்பரேட்டா கதைக்கலாம் என்ன?
இல்லைன்னு சொன்னா கேட்கிற கேள்வி விளங்காட்டிக்கு, தமிழ் விளங்காட்டிக்கு பேசாம இடத்தை விட்டு விலத்திருங்க.
நீ போனீங்கன்னா அடுத்த ஆளுக்கு வேறும் அந்த இடத்துக்கு பீட்டாவில மிச்சால் வரும்.
காரணம் வந்து விசாலுக்கும் ஆரியாவுக்கு திரிசாவுக்கு தமிழ் விளங்காதபடி தான் இன்றைக்கு தலைமுறையா இருக்கிறான்.
ஆகல நீ ட்விட்டரோட போயிட்டு நம்ம எல்லாருமே திருசாக்கு நீ நல்லா நடிச்ச, நீ நல்லா போற, இந்த புது புது படங்கள்லாம் உனக்கு வந்துட்டு இருக்கு, நல்லா நடி, சம்பளத்தை எடு, வீட்டை சாப்பிட்டு பாடு.
திரிசாவை பொறுத்த வரைக்கும் அவளுக்கு தர தெரியாம தண்ணியில தெரியுற. அவள் தமிழ்நாட்டுல இருக்கிறத தண்ணியில மிதக்க அவள் பேசுறா எங்களை பற்றி. இப்ப நீ பேசுற, நீ பெண்ணா பேசுன மாதிரி தெரிகிற.
அதுதான் பிரச்சனை. நீ பொம்பளையா முதல் இருக்கிறியோன்னு ஒரு டவுட்டா இருக்கு எங்களுக்கு. முதல்
எதுக்கும் திரிசால படத்துல வில்லிக்கு கேட்டுப்பார்.
நல்லா உடனே சேர்த்துருவாங்க, கேட்டுப்பாரு.
சில நேரம் வெள்ளாட்டிக்கு ஸ்ரீலங்கா பக்கம் வந்தால் நான் ஒரு சான்ஸ் பண்ணி தரேன், சின்ன டைரக்டரை பிடிச்சி.
ஃபர்ஸ்ட் என்ன சொல்றோம்னா வடிவா கேட்டுக்கொள்ளு.
முதல் ட்ரை பண்ணிப்பேன்.
தமிழ்ல தான் சொல்றோம். நீ தமிழ்ல அந்த இவ்வளவு கதையும் காய்ச்சிருக்க, தமிழ்ல சொல்லணும். தமிழை பற்றியோ தமிழ் கலாச்சாரத்தை பற்றியோ தமிழ் பண்பாட்டை பற்றியோ தமிழ் வரலாற்றை பற்றியோ தமிழ் வீரத்தை பற்றியோ எங்களை பற்றியோ இளைஞரை பற்றியோ தமிழ் பொம்பளையை பற்றியோ தப்பா நீ பேசுவாயா இருந்தால் உனக்கு ஒரு வீசா போட்டு நாங்க இருக்கிற நாட்டுக்கு எடுக்க வேண்டி வரும். நீங்க வந்து ஒரு மைக்கை பிடிச்சவங்களுக்கு முன்னால கதைக்க வேண்டி வரும். உனக்கு அங்க பிடிக்கிற மைக்கு முன்னாலே கேட்கிறவங்களுக்கு பதில் சொல்லி கிடக்கு. இங்க வந்து என்னதை கதைக்க போற?
விசால் திமிருவோட நடிச்சால திமிரா பேசலாம்னு நினைச்சான், அது நடக்குது. அதுக்காக மெக்க நட்டுனோடனே நீ வாயில வந்து பேசலாம்னு நினைக்கிறாய், அது கஷ்டம். இனி மைக்கு பக்கம் போயிடாத, மைக்க கண்டா இட்டு விடு, கேட்டா கையெடுத்து கும்பிடு.
இது நாங்க எங்க இருந்து கதைக்கிறோம்னா தெரியுமா? ஸ்ரீலங்கால இருந்து கதைக்கிறோம். ஓகேவா? உனக்கு இது பிரச்சனையா இருந்தா ஒரு டிக்கெட் போட்டு ஸ்ரீலங்காவுக்கு வா ஃபர்ஸ்ட். அப்புறமா நாங்க எல்லாத்தையும் பற்றி விளக்கமா கதைப்போம்.
இந்த இப்படித்தானே தமிழன் எத்தனை பேர் நம்ம அடிச்சோன்னு இருக்கலாம்.
சரியா?
தமிழன் அடிச்சா தாங்க மாட்டியா, கவனமா இருந்து கொள்ளு.
நீ தமிழன் அடி வாங்குறதால இந்த ரெண்டு கையும் பொக்கத்துக்கு இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்காது. அடி ஒன்று விட்டா காணும், சொத்த பக்க பல்லெல்லாம் கலட்டி இந்த பக்கத்துக்கு போ.
இது உனக்கு இருக்கிற மாதிரி இல்லை, எங்களுக்கு எல்லா இடத்துலயும் இருக்கிற தமிழனுக்கு இது உண்டு, உனக்கு வித்தியாசம். அதுதான் நீ சொல்லி இருக்கிறாய். நான் சொல்ல விரும்பல, நீ சொல்லியிருக்கிறாய். மைக்குக்கும் எனக்கு பட் ஒரு ட்ரை ஒன்று பண்ணிப்பார், அதுக்கும் ட்ரை பண்ணிப்பார். உங்க ஏரியாவுக்குள்ளே ட்ரை பண்ணிப்பார், சில நேரம் கிடைக்கலாம், சான்ஸ் இருக்கு.
இங்க எல்லாம் பெறணும் அவசியம் இல்லை. உங்க ஏரியாவில வெளியில வலிக்கிட்டாலும் நீ ஃபர்ஸ்ட் இவ்வளவு கதைக்கிற.
இங்கே விரட்டே இல்லை.
எனக்கு ஒரு டவுட், நீ வெளிக்கிட்டு போயிட்டு கடையில வெளியில போய் ஏதாவது ஒரு சூட வாங்கி குடிச்சிருக்கியா? வெளியில எங்கேயாவது தமிழன் இருக்கிறது, அதாவது தமிழன் சரியான தமிழன் இருக்கிறது எங்கேயாவது ஒரு தமிழனுக்கு முன்னால நீ க்ரோஸ் பண்ணி போயிருக்கிறியா? போய் இருந்திருந்தீங்கன்னா நீ அடுத்த மைக்கில நீ இதை பற்றி ஒன்றும் கதைச்சிருக்க மாட்டேன்னு உண்மையில சந்தேகம்.
50,000, 1 லட்சம், 3 லட்சம், 6 லட்சம், 10 லட்சம் நாளைக்கு கோடியா மாறும்.
10 லட்சம்
அதுக்குள்ள சொல்ல தேவையில்லை. மைக்க கண்டா ஓடியது.
கோடியா மாறும்.
இது
அப்புறம் எல்லாருமா கேட்பாங்க வாடி மெரினா கண்டு.
இது இது உனக்கு எங்களை புத்தி வச்சு நாங்கள் ஒரு விடுற ஒரு ரிக்வஸ்ட்.
அதுக்கு நீ பதில் சொல்றது ரெடியாரு.
ஓகே, இதை பலவு பண்ண பேர், அடுத்தவனை பற்றி பேசாத, முதல்ல உண்ட வீட்டை பற்றி பேர், அதுக்கு பிறகு தமிழ்நாட்டை பற்றி பேர். ஓகே, எங்களை பற்றி நீ பேசாத. ஓகே.
மற்ற என்ன பிரச்சனைன்னா வந்து எல்லாம் வயசு போன ஆட்கள் என்ன சொன்னா, வயசு போன ஆட்கள்கிட்ட வந்து இளமையா இருக்கிற ஆட்கள் வந்து அறிவுரை கேட்பாங்க. நீ இளமையா இருக்கிற இளைஞர் மாதிரிட்ட நீ சரியான முறையில கதைச்சு கொள்ளு ஃபர்ஸ்ட். சரியா? ஒரு பொம்பளைன்னா பொம்பளை மாதிரி ஒரு இன்னொரு பொம்பளைய வழிநடத்த போகணும். தமிழ்நாட்டா ஸ்ரீலங்கால இருந்து என்னது இதை கேட்கறான்னு நினைக்கல. தமிழன் கொண்டு ஒரே இதுதான் தமிழன் தான் வேற. சரியா? தமிழ்நாட்டுல இருக்கிற ஆம்பளைய பற்றியோ தமிழ்நாடு மொத்தமா தான் சொல்றேன், தமிழனை பற்றியோ தமிழ் பொம்பளையில பற்றியோ தமிழ் ஆம்பளையில பற்றியோ இனிமே தப்பா எந்த ஒரு வார்த்தையும் கதைக்காத. இது ரெண்டாவது குற்றம். முதல் குற்றம் ஜல்லிக்கட்டை பத்தி எதிர்த்து கதைச்சு நீ கதைச்சது முதல் குற்றம். குற்றம் பரவாயில்ல, நீ அதை கதைச்ச நீ திருப்பி திருப்பி மைக்குக்கு முன்னாலே வந்து ஜல்லிக்கட்டை தடை செய்யணும், ஜல்லிக்கட்டை தடை செய்யணும், ஜல்லிக்கட்டை தடை செய்யணும், இதை மட்டுமே சொல்லிட்டு இருந்தா பலன் இல்லை. ஜல்லிக்கட்டை தடை செய்யணும், நீ அதுக்கு காரணத்தை சொல்ற, அதுக்கு உனக்கு திருப்பி கேட்கிற காரணத்துக்கு சரியான பதில சொல்லு. இப்படி இருந்தோண்டு ஜல்லிக்கட்டை தடை செய்யணும், ஜல்லிக்கட்டை தடை செய்யணும், எந்த பலனும் இல்லை. விளங்கியா? எல்லாம் வழங்கி இருக்குமான்னு நினைக்கிறோம்.
அடுத்த கட்ட நடவடிக்கை நீ எதை மைக்க அப்படி பயம் இருந்தா எந்த போன்ல லைவ் வீடியோவை நான் அமர்த்த வேண்டி வரும். சரியா? இனிமேல் எதையும் அப்படி செய்திடாத.
மன
நிறைய வீடியோ பார்த்துருப்பா, உங்களை தமிழ் பொம்பளை பெண்கள் விட்ட வீடியோ நிறைய பார்த்துருப்போம். உனக்கு நல்ல பரிசு கிடைச்சிருக்கு.
இல்ல மெக்கு முன்ன போறது முன்னுக்கு திருசா விஷால் எல்லாரும் கோல் பண்ணி கோல் என்ன மாதிரி பேசலாம், என்னத்தை பேசலாம், எனக்கு தமிழ் விளங்காடி சொல்லி தரியா. அவங்கள்ட்ட எங்க சில நேரம் உனக்கு தெரிஞ்ச அவனுக்கு தெரியாம இருக்கலாம், அவனுக்கு தெரிஞ்ச உனக்கு தெரியாம இருக்கலாம். சில நேரம் சொல்லி தருவாங்க. சில நேரம் அவ்வளவு பேரும் சேர்ந்தும்
விளங்கினா சரியா? நீ அடுத்த வீடியோவில தப்பா சரியான்னு முதல் யோசிக்கணும்.
சாத்திடுவோம்.
சரியா? ஒரு வீடியோ எல்லாருக்கும் கேமரா இருக்கு, லைவ் வீடியோ பட்டன் இருக்கு, கதைக்கலாம். அதுக்காக தவறான கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டாம் தயவு செய்து. ஒரு வயசுக்கு வந்த ஒரு அம்மணி என்ற ஒரு கோட்பாட்டுக்கு இணங்கத்தான் இது கேட்டுக்கிறது. நெக்ஸ்ட் ஏதாவது மைக்கு அந்தரமாவத்துல பிடிச்சிட்டு செக்ஸோ பிக்ஸோன்னு பற்றி கதைச்சால் அவ்வளவுதான்.
மக்களுக்கு அறியும் உனக்கு பிராந்தண்டு மனசுல ஐயா, உனக்கு பிராந்தண்டு மக்களுக்கு அறியும் உனக்கு பிராந்தண்டு மனசுலான மாதிரி மனசுலானா
உனக்கு பிராந்து கன்ஃபார்ம். மனசில் ஆக்கும், நம்ம மனசுல ஆக்கும்.
உனக்கு லூஸ் ஆக்கிட்டு தமிழ் மக்களுக்கு தெரியும். அத நீ புரிஞ்சு கொள்ளு. Good bye.
பீட்டாவை எப்படி அடிச்சு போடுவோம், இந்த பீட்டாவை பீடா போடுறது தெரியுமா? இப்படி அடிச்சு இப்படி ஊதி அப்படியே வாயில போட்டு அவ்வளவுதான்.
நாளை தமிழ்நாட்டில் போய் இளநி வண்டி குடி, இளநி வண்டி குடி பூலாயில
நாளைக்கு நெக்ஸ்ட் இந்த வீடியோ உனக்கு வெறும் எப்படியும் வெறும் இந்த வீடியோ உனக்கு ஏன் சொல்லுவாங்க, இது அவ்வளவு இன்டர்நெட் வேகமா இருக்கு. நீ மைக்குகளுக்கு கரண்டுகளுக்கு முன்னாலும் திரியிறான்டா சொன்னாங்க எல்லாரும். போன்கள் கரண்டுகள் மைக்களுக்கு முன்னாலும் திரியிறான். என்னடா கதைச்சு கொண்டு இருக்கணும் உனக்கு. எப்படியாவது அப்படி திரியிறவனுக்கு இந்த வீடியோ வெறும் வந்த இதை பாரு, நெக்ஸ்ட் பார்த்து கொள்ளலாம். எத்தனை வயசு உனக்கு? அப்லோட் பண்ணி விட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் எனக்கு இத்தனை வயசா தான் ஜல்லிக்கட்டை பெரிய போடுறாரு. அடுத்த வயசை வச்சு உன்னை எப்படி கணிக்கலாம் தெரிஞ்சு. பொம்பளை மாதிரி ஃபர்ஸ்ட் கதை. இன்னொரு பொம்பளை பெரிய கேட்க, நீ பொம்பளை, நீ எவ்வளவு உணர்வுகள் இருக்கோ அதே உணர்வுகள் பொம்பளைகளுக்கு இருக்கு. ஆனா உந்த உணர்வு எந்த பொம்பளைகளுக்கும் இல்லை எங்கட தமிழ்நாட்டுல. சரியா? நீ இப்படி கதைக்கிறது பிறகு தெரியுது, உந்த உணர்வு எந்த பொம்பளைகளுக்கும் இல்லை எங்கட தமிழ்நாட்டுல.
தெரிஞ்சா கால் பண்ணி சொல்லு,
தமிழ்நாட்டுல இல்ல, தமிழ் பொம்பளையில இருக்கவே இல்லை இந்த உணர்வு. தமிழ் பொம்பளைய மாதிரி.
தெரிஞ்சாவுக்கும் இல்லை.
ஆனா உந்த உணர்வு இன்னொரு ஆளுக்கு இருக்கும். நான் நினைக்கிறேன் மச்சன் நண்பன் சொன்ன மாதிரி
ஆனா கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் நீயும் தெரிஞ்சாவும் உரைச்சு சில நேரம் உங்களோட வரலாறுகள் எடுத்து பாருங்க அந்த நேரத்தை.
அதான் எதிர்பார்க்கிறேன்.
ஏன்னா நான் நினைக்கிறேன் குரங்குல இருந்து மனுஷன் வந்தா நினைக்கிறேன் திருச்சாவும் இந்த வரலாறு அப்படித்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துக்கொள்றேன்.
ஜல்லிக்கட்டு ஃபர்ஸ்ட் எப்படி நடக்குதுன்னு பாரு. ஜல்லிக்கட்டுல என்னென்ன குறை இருக்குன்னு சரியா சொல்ல பழகு. ஓகேவா? Bye, good night.